ஐயா ஈமா கோபாலகிருஷ்ணா ட்ரஸ்ட்டுக்கு சொத்தமாக சொந்தமான சொத்து நூற்றி எட்டு ஏக்கரு. அதில் முப்பத்தி அதில் வந்து ஒரு பதிமூணு ஏக்கரை வந்து ஒரு அமைச்சர், இப்போ இருக்கிற அமைச்சர் மூர்த்தி என்ன பண்ணிடுறாருன்னா ஆக்கிரமிச்சிடறார். அப்போ வந்து கோனார் சமுதாயத்தை இழிவுபடுத்தி பேசுகிறார். அந்த கோனார் சமுதாயத்தை இழிவுபடுத்தி பேசுகிறதுனால அவர் மீது கண்டன போஸ்ட் அடிக்கிறோம், அவர் மீது வழக்காகுது. அதுக்கப்புறம் வந்து அவர் என்னை பழி வாங்குறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கூட்டம், ஏன்னா அதிகார பலம் இருக்குது, பணம் இருக்குது, அரசியல் பலம் இருக்குது, ஏன் கோ கோனார் சமுதாயத்தை வச்சு என்னை வீழ்த்தணுன்றதுக்கு ஒரு கோனாரை தயார் பண்ணுறாங்க. அந்த பெண் காவலர் வைத்து ஒரு புகாரை கொடுக்குறாங்க. கொடுத்து என் மீது வழக்கு போடுறாங்க. வழக்கு போட்டு நானும் சிறைக்கு சென்று விட்டு வந்து விட்டேன். ஆனால் அது உண்மையாக பொய்யான்றது இறைவனுக்கு தெரியும். தவறு செய்தால் மட்டும்தான் பயப்பட வேண்டும். அந்த வழக்கு சம்மந்தமாக நான் சட்ட ரீதியாக சந்திச்சுக்கிறேன். நிறையா பேர் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் பதிவு போடுவாங்க. அதெல்லாம் வந்து இயர் அதெல்லாம் வந்து கடந்து போயிட்டேன் நான்லாம். ஏன்னா பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்தது. நம்ம செய்யாத தப்புக்கு இதெல்லாம் விளம்பரம் தானே, நீங்கள் விளம்பரம் பண்ணிட்டு போகிறாங்க, தப்பு பண்ணால் தானே பயப்படுன்ட்டு அதெல்லாம் கடந்து போயாச்சு.